தமிழ் சினிமாவில் சில திரைப்படங்கள் பற்றிய அறிவிப்பு வெளியாகும் நாளிலேயே மிகப்பெரிய அளவில் அதன் மீது எதிர்பார்ப்பு உருவாகும். அப்படி கடந்த மார்ச் மாதம் தனுஷ் நடிக்க இருக்கும் திரைப்படம் பற்றிய அறிவிப்பு வந்த முதல் நாளே அதன் மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகரிக்க தொடங்கிடுச்சு. இதற்கு மிக முக்கியமான காரணம் இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வச்சு எடுக்கப்படும் திரைப்படத்தில் தனுஷ் நாயகனாக நடிப்பதுதான். ராக்கி, சாணி காயிதம் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியிருந்த அருண் மாதேஸ்வரன் தான் இயக்கத்தில் கேப்டன் மில்லர் என்ற திரைப்படத்தில் தனுஷ் நடித்திருக்காரு. இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்த நிலையில அவர் மீண்டும் ஒரு திரைப்படத்தின் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி இந்த திரைப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கடந்த மார்ச் மாதம் வெளியாகியிருந்த நிலையில உலக அளவில் தனது இசையால் பலரையும் மெய் சிலிர்க்க வச்ச இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் தான் நடிக்க உள்ளதாக வந்து அடி அறிவிப்பு வெளியாச்சு. இளையராஜா என்றும் என்று இந்த படத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருந்த நிலையில அவர் சினிமாவில் எத்தனை கஷ்டங்களை கடந்து முன்னணி இசையமைப்பாளராக மாறினார் என்பதை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலுமே இளையராஜாவின் இசை இல்லாமல் பலராலும் பொழுதை கழிக்க முடியாது என்ற சூழலில் பேன் இந்தியன் திரைப்படமாக இளையராஜா படம் உருவாக இருப்பதால் தனுஷ் எப்படி அந்த கதாபாத்திரத்தை தனது நடிப்பின் மூலம் வெளிப்படுத்தப் போகிறார் என்பதை பார்க்கும் ஆவலும் ரசிகர்கள் மத்தியில் உருவாயிருக்கு. மேலும் இந்த படத்தின் திரைக்கதை இளையராஜாவை எழுதியிருப்பதாகவும் கமலஹாசன் வசனங்கள் உள்ளிட்ட விஷயங்களை கவனம் செலுத்த இருப்பதாகவும் தகவல் வெளியான நிலையில படத்தின் இசையமைப்பாளர் யார் என்பது மட்டும் தொடர்ந்து தெரியாமலே இருந்து வந்தது. இளையராஜா வாழ்க்கை வரலாற்றை தழுவி இந்த திரைப்படம் எடுக்க உள்ளதனால இளையராஜாவை இசையமைக்கிறாரா அல்லது வேறு ஏதேனும் இசையமைப்பாளருக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று பல்வேறு கேள்விகளும் இருந்து வந்த நிலையில தான் இதற்கான விடை பற்றி தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இந்திய சினிமா வரலாற்றையே முதல் முறையாக இசையமைப்பாளராக யாருமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படம் உருவாக போவதாக தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளையராஜா இசையமைப்பில் உருவான பாடல்கள் மற்றும் பின்னணி இசை இந்த படம் முழுவதும் பயன்படுத்த உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளதுனால எப்படி மிகப்பெரிய அளவில் சாத்தியமாகும் என்பதை பார்க்கும் ஆர்வமும் ரசிகர்களை தொற்றி கொண்டதுன்னு சொல்லலாம். எல்லா மியூசிக்குமே வந்து இளையராஜா போட்டது தான். இப்போ இருக்க எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் யூஸ் பண்ணுற எல்லா டியூனுமே நம்ம இளையராஜா யூஸ் பண்ண டியூன் தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய டியூனை யூஸ் பண்ணுறவங்க வந்து தப்பானவங்கன்னு சொல்லி இளையராஜா வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு புது முயற்சியாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கணும். அந்த மியூசிக் டைரக்டர் பற்றியே ஒரு படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு எப்படி மியூசிக் பண்ண முடியும்? இளையராஜா தவிர அந்த படத்துக்கு வேறு யாருமே பெஸ்ட்டாக கொடுக்க முடியாது, ஏஆர் ரஹ்மானை தவிர. அதெல்லாம் தாண்டி இளையராஜா படத்துக்கு அவர் மியூசிக் போடலைன்னொடனே அவர் படங்களில் பெஸ்ட்டு பிஜிஎம்ஸ்லாம் எடுத்து பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எடுத்து இந்த படத்தை வந்து சித்தரிக்க போவதாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி வந்திருக்கு. இது முழுக்க முழுக்க புது முயற்சியாக இருக்கும்னு சொல்லலாம். இளையராஜா பாடல்கள் மட்டும் அந்த படத்தில் இருந்தது அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து படமாக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். இளையராஜா வாழ்க்கை வரலாறு பார்க்கறது எல்லா ரசிகர்களுமே காத்துட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.